வணக்கம். திடீரென வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்த திரு palam kalyana sundaram அவர்கள், அவரை பார்த்தவுடன் சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ்ச்சியான நிகழ்வு. எதற்காக திடீரென palam kalyana sundaram அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்தார் என்பது பற்றியும், இந்த சந்திப்பின் போது என்ன நடந்தது என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா களக்காடு பஞ்சாயத்திற்குட்பட்ட தமிழகத்தின் ஒரு கடைக்கோடி குக்கிராமத்தில் பிறந்தவர்தான் palam kalyana sundaram அவர்கள். அமெரிக்காவின் பில் கிளின்டன் அவர்களை சந்திக்க விரும்பியவர்தான் palam kalyana sundaram அவர்கள். சமூக சேவகரான palam kalyana sundaram அவர்கள் தன்னுடைய சமூக சேவைக்காக பத்மஸ்ரீ விருது உட்பட பல விருதுகளை பெற்றுள்ளார். ஐம்பது லட்சம் மதிப்பிலான தன்னுடைய பூர்வீக சொத்துக்கள், வாழ்நாள் முழுவதும் தான் கல்லூரியில் பணியாற்றி சம்பாதித்த முப்பது லட்சம் ரூபாய் பணம், பணி ஓய்விற்கு பின் கிடைத்த பணிக்குடை என தன் வாழ்நாளில் தனக்கு கிடைத்த அத்தனை பணத்தையும் ஏழைகளுக்காக அளித்தவர் palam kalyana sundaram அவர்கள். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பாலம் என்ற அமைப்பை நிறுவி தற்போது வரை நடத்தி வருகிறார். ஏழைகளுக்கு உதவும் இவரது சமூக சேவையை பாராட்டி கடந்த ஆயிரம் ஆண்டுகளில் உலகம் இப்படி ஒரு மனிதரை கண்டிருக்காது என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அமெரிக்கா இவருக்கு man of the millennium award என்னும் விருதளித்து சிறப்பித்தது. இந்த விருது பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் அளிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விருதுடன் அவருக்கு ஆறு புள்ளி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர், அதாவது இந்திய மதிப்பில் சுமார் முப்பது கோடி ரூபாய் பணத்தையும் அமெரிக்கா வழங்கியது. அந்த பணம் முழுவதையும் இவர் குழந்தைகளுக்கான நலனுக்காக வழங்கினார் என்று பாலம் அமைப்பின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இவரை பற்றி கேள்விப்பட்ட நடிகர் Rajinikanth அவர்கள் இவரை தனது தந்தையாக தத்தெடுத்துக் கொண்டு தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து சென்றார்.
ஆனால்
அங்கு சில மாதங்கள் மட்டுமே தங்கியிருந்த palam kalyana sundaram அவர்கள் மீண்டும் தன்னுடைய இடத்திற்கே வந்துவிட்டார். இது குறித்து அவர் கூறும்போது, ரஜினியும் அவரது மனைவியும் குழந்தைகளும் என் மீது அதிகப்படியான பாசம் வைத்துள்ளனர் என்றும், அந்த வீட்டில் என்னை மிகவும் வசதியாக பார்த்து கொண்டனர் என்றும், ஆனால் அங்கே சென்ற பின் தினமும் என்னிடம் உதவி தேடி வரும் மக்களை என்னால் பார்க்க முடியவில்லை என்றும், அது எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. என்னுடைய இயல்பை இழந்தது போல் இருந்தது. அதனால் என் நிலையை எடுத்து கூறி என்னுடைய இடத்திற்கே நான் திரும்பச் செல்கிறேன் என்று கூறினேன் என்றும், ரஜினிக்கு அதில் வருத்தம் இருந்தாலும் என்னை புரிந்து கொண்டு அனுப்பி வைத்தார் என்றும் கூறினார். இந்த நிலையில் palam kalyana sundaram அவர்களை பாராட்டும் வகையில் கடந்த ஆண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னை திருமங்கலம் என் வி என் நகர் திட்டப்பகுதியில் குடியிருப்பு ஒன்றை ஒதுக்கி உத்தரவிட்டார். அதற்கான ஆணையை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ப கல்யாணசுந்தரம் அவர்களிடம் நேரிலேயே வழங்கினார். இந்த நிலையில்தான் நேற்று தினம் சமூக சேவகர் palam kalyana sundaram அவர்கள் திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களை சென்னை தலைமைச் செயலகத்தில் சென்று சந்தித்தார். அப்போது அவரை பார்த்தவுடன் சட்டென இருக்கையிலிருந்து எழுந்து மரியாதையோடு அவரை வரவேற்றார் முதலமைச்சர் stalin. மேலும் அவரிடம் மிகுந்த அக்கறையோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நலம் விசாரித்தார். இந்த சந்திப்பின் போது சில கோரிக்கைகள் அடங்கிய மனுவை palam kalyana sundaram அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் கொடுத்ததாக தெரிகிறது. இந்த சந்திப்பு குறித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது சமூக வலைதள பக்கத்தில் மனிதநேய மாண்பாளரான திரு palam kalyana sundaram அவர்களுடன் ஓர் இனிய சந்திப்பு என்று குறிப்பிட்டிருக்கிறார். அனைவராலும் பாராட்டப்படக்கூடிய சமூக சேவகரான palam kalyana sundaram அவர்களை பார்த்தவுடன் இருக்கையிலிருந்து எழுந்து அவருக்கு உரிய முறையில் மரியாதை கொடுத்து வரவேற்ற முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
சட்டென